இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய நாள் வார்த்தையின் பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாள்ல தேவன் நம்மை சிந்தைகளை சீராக்குவாராக. இந்த நாள் லூக்கா எழுதின புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலிருந்து உங்களோடு தேவார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசு அதிலே இப்படியாக சொல்லுகிறார், நல்லது உத்தம ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனாய் இருந்தாய், பத்து பட்டணங்களுக்கு உன்னை அதிகாரியாய் வைக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த ஊழியக்காரன் தான் நினைக்கவில்லை எஜமான் கொடுத்த காரியத்தை எஜமான் திரும்ப வந்து கேட்பார் என்று அவன் நினைக்கவில்லை. இன்னும் பத்து பட்டணங்கள் எனக்கு கிடைக்கும் என்று அவனுக்கு தெரியாது. ஆனால் எஜமான் எதற்காக அவனை நியமித்தாரோ அந்த காரியத்தை அழகாய் அவன் செய்து கொண்டிருந்தான். இந்த நாட்கள்ல தேவன் உங்கள் மேல் என் மேல் போட்ட ஒரு பாரம் உண்டு. இது உங்களுக்கு எனக்கு தேவன் வைத்திருக்கிற ஒரு நேரம். தேவனால உங்களுக்கு எனக்கு ஒரு காரியம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் அநேகர் அவருடைய தெய்வங்களிடத்துல வேண்டினால் நடக்குமோ நடக்காதோ என்று தெரியாதவர்களாய் தெய்வத்தை வேண்டாமல் ஆ இந்த பொல்லாத வைரஸை வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் ஒன்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நமக்கு நிச்சயமாக தெரியும், நம்முடைய தேவன் நமக்கு பதில் கொடுக்கிற தேவன். நம்முடைய தேவனால எல்லாவற்றையும் செய்ய கூடும் என்று வேதம் சொல்கிறது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம். இவ்வளத்தை அறிந்து நீங்களும் நானும் இருபத்தி நாலு மணித்தியாலும் ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருபத்தி நாலு மணித்தியாலும் தேவனிடத்தில் விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்லுகிறேன், ஒரு நாள்ல ஒரு ஒரு அவர், ரெண்டு அவர், மூன்று அவர், நீங்க இதுவரை இந்த நாட்களுக்கு முன்னாடி நீங்க ஒரு அவர் ஜெபம் பண்ணி இருப்பீர்களாக இருந்தா இந்த நாட்கள் உங்களுக்கு பொறுப்பு அதிகமாகி இருக்கிறது. இதற்கு முதல் நீங்கள் ரெண்டு அவர் ஜெபம் பண்ணி இருப்பீர்களா இருந்தா அது நீங்க எதற்காக ஜெபம் பண்ணினீர்கள்? இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை அந்த நாட்களை நாங்கள் சந்திக்கவில்லை. அது நம்முடைய வளமையான ஜெபம். இன்றைக்கும் அதே ஜெபத்தை நாங்கள் ஏறெடுப்போமாக இருந்தா தேவனுடைய பங்கை நாங்கள் செய்யவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இது தேவனுக்கு நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீரையும் நம்முடைய முழங்கால்கள் முடங்குவதையும் தேவன் எதிர்பார்க்கிறார். அநேகர் சொல்லலாம், நான் ஜெபிச்சுதான் இப்படி நடக்க போகுதா என்று. சகோதரர்களை, அப்படி சொல்லுகிறவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
அவர்கள் எதையும் சொல்லிட்டு போகட்டும், ஆனால் நான் சொல்லுகிறேன், தேவனுக்கு நிச்சயமாக நம்முடைய முழங்கால்கள் முடங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த காரியத்தில் தேவன் நம்மை எதிர்பார்த்திருக்கிறார். நம்முடைய விண்ணப்பங்களை தேவன் எதிர்பார்க்கிறார். ஆயிரம் கணக்கான ஜனங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நான் அன்றைக்கு நினிவே பட்டணத்தை தேவன் அழித்து போடும்படியாக, கவிழ்த்து போடும்படியாக தீர்மானித்த பொழுது அங்கே போய் யோனா சொன்ன உடனே அந்த ஜனங்களுடைய ஜெபம் தேவைப்பட்டது. அன்பானவர்களே, இந்த நாள் தேவனுடைய பங்கு நம்முடைய வாழ்க்கையில வைக்கப்பட்டிருக்க நாள். இதுவரை ரெண்டவர் ஜெபித்த நாங்கள் ரெண்டவரே ஜெபித்து போமாண்டா, தேவனுக்கு பிரியமானதை நான் செய்தேன் என்று நான் மார்த்தட்டி கொள்ள முடியாது. தேவனுடைய பங்கை நான் செய்து முடித்தேன் என்று சொல்ல முடியாது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில இதுவரை நீங்க கேட்டிருப்பீங்க, அரசாங்கங்கள் அறிவிக்கிற காரியங்களை. ஒரு போலீஸ் உத்தியோகத்துக்கும் இந்த நாட்கள்ல அவர்களுக்கு ஓய்வில்லை, அவர்களுக்கு விடுமுறை இல்லை, விடுமுறைகள் ரத்து செய்யப்படுகிறது. ஆம், வளமையான வளமையாய் அவர்கள் செய்த டியூட்டியை இந்த நாட்களில் செய்ய முடியாது. அப்படி என்றால் உலகத்திலே இப்படியாக இருக்குமா என்றால் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தேவனுடைய பிரதிநிதியாய் நீங்களும் நானும் விசேஷித்து செய்கிறது என்ன? அன்றைக்கு ரெண்டவர் ஜெபிச்ச, இன்றைக்கு ரெண்டவர் தான் ஜெபிக்கிறேனா? இல்லை சகோதரர்களே, நம்முடைய விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, நம்முடைய வளமையான காரியங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அவைகள் வளமையான காரியங்களாய் இனி இருக்கக்கூடாது. இந்த நாட்கள்ல நம்முடைய முழங்கால்கள் அதிகமாய் முழங்க வேண்டும். பயப்படாமல் அதை நீங்கள் செய்ய தொடங்குங்கள். நிச்சயமாக இந்த நாட்களின் முடிவுல நம்முடைய எஜமான் வந்து நிற்கும் பொழுது அவர் சொல்றார், கொஞ்சத்துல உண்மையாயிருந்தாய், இதோ உன்னை நம்பி ஒரு ஜனக்கூட்டத்தை தருகிறேன், உன்னை நம்பி ஆ ஒரு சபையை தருகிறேன், உன்னை நம்பி உன்னை நம்பி உன்னை நம்பி என்று தேவன் எவைகளை நமக்கு தர விரும்புகிறாரோ அவைகளை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த நாட்கள் உங்களுடைய முழங்கால்கள் முடங்க வேண்டும். நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் சிந்தப்பட வேண்டும், திறப்புல நிற்க வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக நம்முடைய எஜமான், ஹல்லேலூயா, நாம் எதிர்பார்க்காததை நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கும்படியாக இந்த நாட்களை உங்களுக்கு எனக்காக ஏற்படுத்தியிருக்கிறார். அன்பானவர்களே, நேரத்தை வீணடிக்க வேண்டாம். கிடைக்கிற நேரங்கள்ல அநேகமாக பாரத்தோடு இருதயத்தின் வேதனையோடு கூட நீங்கள் ஜெபிப்பீர்களாக இருந்தா நிச்சயமாக தேவன் நம்மள பிரியமாயிருப்பார். இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு வைராக்கிய வாஞ்சை உண்டாகட்டும். ஆண்டவரே, நாள்ல கண்ணீர் சிந்தட்டும், முழங்கால்களை முடக்கட்டும். உம்முடைய அவர்கள் என்பதை நீர் பறைசாற்றும் வரையில காத்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென்.